தமிழக அரசியல் களம் என்பது புரட்டி போட்ட வரலாறு பேசும் அளவுக்கு நேற்று கரூரில் நடைபெற்றுள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். பொதுவாக அரசியல் களத்தில் எத்தனையோ ஜாம்பவான்கள் கூட்டமாக சென்று தன்னோட ரசிகர்களையும் தொண்டர்களையும் பார்க்க போயிருக்காங்க. ஆனால் இதுபோல் ஒரு துயர சம்பவம் நேற்றைய தினம் தான் நடைபெற்றது. தளபதி விஜய் அவர்கள் டிவிகே அவர்களை பொறுத்த வரைக்குமே நேற்றைய தினம் கரூரில் அங்கே போய் எல்லாரையும் பார்த்து பேசணும் அப்படின்னு ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க கேட்ட இடத்த பொறுத்த வரைக்குமே வேறு இடம் கேட்டிருக்கிறாங்க. இவங்க கொடுத்த இடம் பார்த்திங்கன்னா மக்கள் நெருக்கடியான ஒரு இடத்துல தான். அவர் கரெக்டான டயத்துக்கு வந்துட்டு போய் பைபாஸில் அந்த மாதிரி இடத்துல அவர் கை காமிச்சிட்டு போயிருந்தாலே அங்கே அவ்வளோ கூட்டம் வந்திருக்கிறாரு. அவர் பொதுவாக பார்த்திங்கன்னா தன்னோட கேபில் வண்டியில் பஸ்ஸில் உள்ளே இருந்துக்கிட்டார். வந்த டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மக்களை பொறுத்த வரைக்குமே மதியத்திலேருந்து ஈவினிங் வரை இருந்துட்டாங்க. அவர் வந்ததே லேட்டு, ஈவினிங் தான் வந்திருக்கிறாப்புல. வந்த உடனே க்ரௌடு அதிகமாகி போச்சு. பொதுவாக பொதுமக்களை பொறுத்த வரைக்குமே அந்த ஏரியாவில் அதிகமாக எல்லாருமே வருவாங்க. வேலையை முடிச்சுட்டு வரவங்க எல்லாருமே கலந்து கொள்வாங்க. அந்த சமயத்தில் நெருக்கடிகள் பல பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். பொதுவாக அவர் விமர்சனம் எல்லாமே நேரடியாக இவர் தான் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நிறைய எதிரிகளும் நிறைய உருவாங்க. அந்த மாதிரி ஒரு அரசியல் களம் என்பது இவரை பொறுத்த வரைக்குமே நம்ம பஸ்ஸில் இருந்து மக்களை கை காட்டணும் கிடையாது. அந்த இடத்துல துணிந்து நின்று சில விஷயத்தை பேசுகிறது போலவே மக்களிடம் தன்னோட ரசிகரிடம் கை காட்டி பேசணும். பின்னாடி வராதிங்க, என் பரத்தால் வர வேணாம், நீங்கள் வந்தீங்களா கூட்டத்தில் கரெக்டாக மீட்டிங் முடிஞ்சுதா திரும்ப அப்படி போங்க, தாய்மார்கள் பிள்ளைகள்லாம் வர வேண்டாம் அப்படின்னு ஒரு கோரிக்கையை இவர் கொடுத்துருக்கணும். ஒரு தொண்டனை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது என்பதால் தலைவன் தான் கட்டுப்படுத்த முடியும். இது உதாரணம் என்பது பல பேரை நம்ம சொல்லலாம். பல பேர் வந்து கேட்பாங்க, பல பேர் கேட்க மாட்டாங்க. சில உதாரணத்துக்கு பொறுத்த வரைக்குமே பொதுவாக சில இடங்களில் பார்த்திங்கன்னா ரசிகர்கள் ஒரு ரசிகனை பார்த்ததும் திரையில் பார்த்த பிறகு நேரில் பார்க்கும்போது உற்சாகமாக வருவாங்க. பொதுவாக இது விஜயோட ரசிகர்களை மட்டுமல்ல, அவங்கள சார்ந்து உள்ள பலரும் இருப்பாங்க. அங்கே உள்ள கிராமப்புற மக்கள் மற்றும் அங்கே குக்கிராமத்தில் உள்ளவங்க, பக்கத்து மாவட்டத்தில் இருக்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. 33 பேர்கிட்ட இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்துக்கோங்க, ஒரு படத்தை திரையில் பாருங்கள், ரசிங்க. அரசியல் தலைவர்கள் உங்களுக்கு நல்லா இருந்தால் அவங்கள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நூறு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிடிச்சிருந்தா ஓட்டு போடுங்க, பிடிக்கலனா விட்டுட்டு போங்க. அவங்கள பற்றி தேவையில்லாமல் வன்மத்தை பேச வேண்டாம். நேற்று நடந்த சம்பவம் என்பது ஒரு சதி திட்டமாக கூட இருக்கலாம் என்று நிறைய ஒரு கருத்துகள் இருக்கிறது. இருந்தாலும் பொதுவாக பொறுத்த வரைக்குமே விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனைகள் நடந்தாங்க, அத்தனை பேர் பலியான இருக்காங்க, அத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் போனதுமே அந்த இடத்துல நின்று அவர் அங்கே பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு வந்திருந்தாருன்னா குட். உண்மையிலே பார்த்தீங்கன்னா செந்தூர பாண்டி தம்பின்னு சொல்லி இந்த உலகமே போற்றும் படும் அளவுக்கு நேற்றைய தினத்தில் கரூரில் ஒரு கொடியை தூக்கியிருப்பாங்க. ஆனால் நேற்று என்னென்னா இவர் பிளேட் ஏறி டக்குன்னு வீட்டுக்கு வந்துட்டார். வந்துட்டு திரும்ப ட்விட்டரில் தன்னோட ஆழ்ந்த இடங்கள் 20 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாப்புல. ஓகே, இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு தலைவன் என்பது அந்த இடத்துல பிரச்சனை என்றால் அந்த களத்தில் இறங்கி அவங்கள சந்தித்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன வேணும்னு செய்து கொடுத்துருந்தாங்களா நேற்றைய தினத்திலிருந்து அந்த கரூர் மக்கள் எல்லாருமே ஒன்றா இருந்திருப்பாங்க. ஆனால் அவர் போன இடத்துல பல பிரச்சனைகள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பு பொறுத்த வரைக்குமே மக்களோட ஆதாரங்கள் சில விஷயங்கள் இருக்கலாம். இப்போ தான் மீடியா இருக்குதே, பொதுவாக நீங்கள் எங்கே போனாலும் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரசிகர்னு இருந்தாலும் நீங்கள் பிடிச்சிருந்தா அவரை பாருங்கள், தூரத்தில் நின்று பாருங்கள். கூட்டமாக கூட்டமாக போனீங்கன்னா அங்கே என்ன நடக்குன்னு தெரியாது. நிறைய பேர் மது அருந்திட்டு வருவாங்க, நிறைய பேர் தேவையில்லாதவங்க வருவாங்க, திருடர்களும் வருவாங்க. இப்போ எல்லா நடிகரோட ரசிகர்களும் இருக்காங்க, எல்லாரும் உற்றமன் கிடையாது. ஒரு ஒருத்தன் திருட்டு பொறுக்கிங்கள் இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருப்பாங்க. அவங்களாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது பார்க்கணும்னா அந்த இடத்துக்கு நம்ம பாதுகாப்பாக செல்ல வேண்டும். கூட்டம் அதிகமாக இருந்தால் யாரும் இப்படி பின்னாடி பின்தொடர்ந்து போகாதங்க. அவர் வந்த டைமும் தப்பு. இருந்தாலும் பைபாஸ்லேயே கை காமிச்சு நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தால் அவங்க ரசிகர்களும் போயிருப்பாங்க. அவரை பார்க்க வர ஒரு ஆர்வத்தோடு நிறைய பேர் வந்திருக்காங்க. அவர் பேசினது நேற்றைய தினம் அங்கே இருந்தது. நேற்று கரூரத்தை ஒரு துயரத்தை ஏற்படுத்தியது. இன்று மறைவு என்பது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு துயரம். அது கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்று கருப்பு தினமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். நிறைய அரசியல் தலைவர்கள் நிறைய விமர்சனங்கள் வைக்கலாம். ஆனால் நேற்றைய தினம் என்பது கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே அங்கே குறுகிய இடம் தான். ஒரு ஒரு இடம் ஒரு பெரிய மைதானம் மற்றும் ஒரு ஸ்கூல் பக்கத்தில் எங்கேயாவது ஒரு பெரிய இடத்த கொடுத்துருக்கலாம். அங்கெல்லாம் கொடுத்துருந்தா அந்த மாதிரி இருக்கார். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் களம் என்பது இன்னும் கொஞ்சம் மும்முரமாக சரியாக பண்ணணும். அதற்கு உதாரணம் என்பது நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல சரித்திர வரலாறில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதனைத் தொடர்ந்து நிறைய பேர்கள் கட்சியை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் கட்சியை கொண்டு வந்தது கரெக்டாக பின்பற்றி வந்தது புரட்சித் தலைவருக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். தன்னோட தொண்டனாக இருக்கட்டும், தன்னோட ரசிகனாக இருக்கட்டும், தன்னோட கட்சி தொண்டர்களாக இருக்கட்டும், அவங்கள கரெக்டாக வழிநடத்தி கொண்டு போகிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் பந்தபாசும் கிடையாது, போலீஸ் பாதுகாப்பும் இருக்காது. எதற்கு சொல்கிறேன் என்றால், பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எங்கே மீட்டிங் எங்கே சென்றாலும் போலீஸ் வரமாட்டாங்க. கேப்டனோட தொண்டர் படை என்று தான். தொண்டர் படை என்றால் கேப்டன் விஜயகாந்த் அவரோட ரசிகர்கள், ரசிகர் மன்றத்தில் இருந்து அந்த தொண்டர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்ப்பதற்கு வரும்போதும் அவங்க கூட பழகுவாங்க. அவர் எங்கே சென்றாலும் அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சோப்பு கலர் அந்த கேப் வச்சு ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரியே போவாங்க. அவங்க தான் அந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதை மீறி வந்ததுன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வேட்டியை மடித்து கட்டிட்டு களத்தில் இறங்கி நிற்பார். பொதுவாக ஒரு விமர்சனங்கள் நிறைய பேர் பண்ணலாம். ஆனால் கேப்டன் விஜயகாந்துக்கு இணையாக அரசியல் யாரும் இனிமே பண்ண முடியாது. ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இன்றைக்கி கூடுனா இவங்களுக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்குன்னு ஒரு கிடம் இருக்கும். ஆனால் கேப்டனுக்கு அதை விட பல மடங்கு இருந்த ரசிகர்கள் இருந்தாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே சேதாரங்கள் கிடையாது, எந்த இடத்துலையும் உயிரிழப்பு கிடையாது. அந்த அளவுக்கு தான் நம்ம அரசியல் செய்ய வேண்டும். பொதுவாக நம்ம கேரவனில் இருந்துட்டு கையை காமிச்சிட்டு போய்கிட்டே இருக்கக்கூடாது. மேலே நின்று பொதுவாக அந்த கூட்டத்தோட கூட்டமாக நின்னா தான் நமக்கு அங்கே என்ன பிரச்சனை நடக்கும் என்று தெரியக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த். கம்பீர குரல், ஒரு சிங்கம் போல் பேசக்கூடியவர். எந்த இடமா இருந்தாலும் எதிரிகளை நேருக்கு நேர் சந்திக்கக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த். அதுபோல் கேள்விகள் கேட்பதும் சரமாரியாக கேட்பார். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக கேட்காரு. ஒரு நாட்டோட முதலமைச்சரை நம்ம தவறாக பேசப்படாது. அப்படி எப்படி பேசணுமோ அதுக்கேற்ற மாதிரி மரியாதை கொடுத்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். பொதுவாக அவர் நம்ம நாட்டோட முதலமைச்சர், தப்பே பண்ணினாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பேசுகிற விதயங்கள் எப்படி இருக்கோ அதே போல் பேசணும். ஆனால் அவர் தவறாக பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எந்த ஒரு தவறாக பேச மாட்டார். பொதுவாக அவர் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே சில விஷயத்தை கரெக்டாக பேரை குறிப்பிடுவார் கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவர் பேசியிருக்கிறாரு. நேற்று நடந்த பெரிய ஒரு விஷயம், இதை போல் கரூர், மதுரை, தஞ்சாவூர் எல்லா இடங்களுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சென்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு பொதுக்க வரைக்கும் பாதுகாப்பு படைகள் அதிகமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு படை எந்த ஊருக்கு சென்றாலும் அவர் தொண்டர் படைகள் வருவாங்க. கேப்டனை பொறுத்த வரைக்கும் முன்னுக்கு வந்து நிற்கிறது ரசிகர்கள் தான். அதனால் நம்ம ரசிகர்கள், கேப்டனோட ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்திங்கன்னா கேப்டன் கையசைச்சு இருனா நிற்பாங்க, போனால் போவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பண்பு, ஒரு பணிவு இருக்கணும் தலைவர் மேலே. ஒரே விசில் அடிச்சுட்டு கத்தலாம், பாடலாம், இருக்கலாம். நான் நினச்சா இங்கே என்ன வேணாலும் பண்ணலாம், ரேஸை பற்றிக்கணும் அப்படின்னு கேப்டன் விஜயகாந்த் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி தான் எது நினச்சாலும் கேப்டன் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த ரசிகர்களை வச்சு ஒரு தூண்டுதல் பண்ண மாட்டார் கேப்டன் விஜயகாந்த். கரெக்டான முறையில் தன்னோட அரசியல்களை பின்பற்றி வந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த இடத்துல நின்று கை அசைப்பார், மக்களை பார்த்து பேசுவார், மைக்கை பிடிச்சி, அது மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் கொட்டுற வெயிலில், உச்சி வெயிலே பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல கரூர்லேயே பேசியிருக்காரு கேப்டன் விஜயகாந்த் பல முறை. அந்த மாதிரி ஒரு பெரும் விஷயங்கள். நேற்றைய தினம் என்பது ஒரு துயர சம்பவம். இன்றைய தினம் என்பது எத்தனையோ மக்கள்கள் ரசிகர்கள் பின்னாடி போகிறாங்க. போகிறத பற்றி தப்பு கிடையாது. படத்தை பாருங்கள், ரசிங்க, ரசிகரை பாருங்கள். ஒரு உண்மையான ஒரு ரசிகனை பின்னாடி போய் பாருங்கள், வாங்க, ஃபோட்டோ எடுங்க, அதோடு நிறுத்திக்கோங்க. அரசியல் களம் என்பது வேறு. அது இப்போ ஓட்டு போடுங்க, அது உங்களோட உரிமை. வரும்போது ஓட்டு போடுங்க, யாரை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் பொதுவாக இந்த மாதிரி தவறுகளை செய்ய வேண்டாம். ஒரு வேனுக்கு பின்னாடி போகிறது திரும்பியாவது திருந்துங்க. ஒரே மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதுக்கடுத்து கேப்டன் விஜயகாந்த், இவங்களோட அரசியல் கரம் என்பது அப்போ இருந்த காலங்கள் வேணாம். இப்போ இருக்க காலங்கள் எல்லாமே கம்ப்யூட்டர் காலங்கள். என்ன நடக்கும், எப்போ என்ன வரும்னு தெரியாது. எல்லாமே உடனேக்கு உடனே வெளியே தெரியும். அந்த அளவுக்கு இப்பேற்பட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களே மீடியா இல்லாத காலத்திலே டிவியில் போட்டு போட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சில இது பண்ணாங்க. விஜய் அவர்களை இப்போ சும்மாவாக விடுவாங்க? இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க. இருந்தாலும் அவர் அந்த இதை வச்சே இந்த அரசியல் களத்தை அவரை பிளவு வர்றது அளவுக்கு பிரச்சனைகள் பெருசாக கொண்டு வராங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல் வர முடியுமா என்று பார்த்தால் இவரால் எப்படி வரும்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் மக்கள் செல்வாக்கு வேணும். ரசிகர் செல்வாக்கில் வச்சு இது பண்ண முடியாது. இனிமேல் இந்த மாதிரி தவறுகள் நடக்கப்படாது. பின்னாடி போதாங்க. மிகப்பெரிய ஒரு வருத்தம்.